வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு வாங்கிக்க எங்கள் வீட்டுக்கு வாங்க. இன்றைக்கி நவராத்திரி குழு நாங்கள் நேத்திலேருந்து பூஜை ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் புளியோதரை பால், கல்கண்டு பால் நைவேத்தியம். இந்த ஐஸ்வர்ய கோலம். இந்த ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு படியில் கீழேருந்து சொல்கிறேன். இதில் வந்து நாங்கள் வந்து கடல் கடல் சார்ந்த பொருட்கள் வச்சுட்டு அதிலேயே பாலாம்பிகாவை அலங்காரம் பண்ணிட்டேன். செகண்ட் இதில் மனுஷர்கள், அதனால் நான் வந்து கல்யாணம், பேண்டு பாஜா கல்யாணம், நம்ம ஊர் மாதிரி கல்யாணம், இது வந்து சீமந்தம் மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கேன் இந்த வருஷம். அங்கேயே மரப்பாச்சி பொம்மை கட்டாயம் வைக்கணும், அதையும் வச்சுட்டோம். தேர்டு இதில் வந்து சிங்கம், கிருஷ்ணரோட ராசலீலா, அதே மாதிரி செட்டியார் அவர்கிட்ட இந்த பொருட்கள்லாம் வைக்கணும், அது ரொம்ப முக்கியம். வீட்டில் தானியத்துக்கு கம்மி வராது. அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் வச்சு வெல்லம், புளி, உப்பு, மஞ்சள் எல்லாம் வைக்கணும், வச்சு ஆகணும். அப்புறம் வந்து ராகவேந்திரர் கல்யாண சீர், அது மேலேயும் கீழேயும் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததில் முருகன், ஆறுமுகன் பிறந்தது கார்த்திகை பெண்கள் சுவாமியும் அம்மனும் வந்து பார்க்குறாங்க அது. அதுக்கப்புறம் பெருமாள் கோவில், சிவன் நந்தி, பிள்ளையார் கோவில் செட்டப் பண்ணியிருக்கோம், பிள்ளையார் கோவில். அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், தசாவதாரம், 10 அவதாரங்கள் எல்லாத்தையும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கும் மேலே கருமாரியம்மன், சுப்பிரமணியர், கும்பகோணம், சிவன், பார்வதி, சரஸ்வதி, நடுவில் கலசம், கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணர் எங்கள் மாமியார் கிருஷ்ணர், 100 வருஷ கிருஷ்ணர். அப்புறம் மேலே இந்த கிருஷ்ணர், நான் கல்யாணம் ஆன புதுசில் முத முதல்ல வாங்கினோம் 2 கிருஷ்ணர். டெல்லியில் இருந்தோம். பிர்லா மந்திர் போகிற விசேஷம் ஜென்மாஷ்டமி அப்போ விற்பாங்க, சூப்பராக இருக்கும். இந்த 2 கிருஷ்ணரும் நடுவில் என்னோடய டியூஷன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நாங்கள் ஊரை காலி பண்ணும்போது எல்லாருமே பிள்ளையாராக கொடுத்துட்டாங்க. அப்புறம் பெருமாள், இதுவும் என்னோடய ஸ்டூடெண்ட்டு கிஃப்ட்டு கொடுத்ததா அம்மன். இவங்க தான் சூப்பராக இருக்காங்க பாருங்கள். ஷேரவாலி, சிவன், பார்வதி, பிள்ளையார் எல்லோரும் இருக்காங்க. இதுதான் டாப்பில் அம்மனை வச்சுட்டோம். அம்மனுக்கு கீழே கலசம். இது வந்து ஷீல்டு.
அப்படியே வாங்க, வந்தீங்கன்னா இந்த புளியோதரை பால், அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இது இது என்னடான்னா டெல்லியில் தான் வாங்கினோம். நரசிம்மர் உற்சவம், உற்சவ நரசிம்மர். பா எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் பாடிட்டு திவ்ய பிரபந்தம் சொல்லிட்டே வராங்க. இந்த மாதிரி செட்டப்பு. அதுக்கப்புறம் கலசம், சாய்பாபா, இது கிருஷ்ணர், கிருஷ்ணர், இவங்க ராதா. எங்கள் வீட்டு கொலு சூப்பராக இருக்கா? 2025 செப்டம்பர் கொலு இது. எல்லோரும் இதை பார்த்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். எங்களுக்காகவும் நீங்கள் வேண்டிக் கொள்ளவும். நன்றி. ஜெய் மாதாதி. ஜெய் ஸ்ரீராம்.